யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சோம் அப்படின்னு நான் ஒரு பட்டியல் போட்டேன்னா அது அந்த சொல்றது உண்மையா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளத்துல குரலற்றவரின் குரலா செந்தில் சார் இருந்தார் எஸ் ஆஃப் கோர்ஸ் அது குரலற்றோர்களுக்கு தெரியும் குரலற்றோர்களுக்கு தெரியும் சாரி எனக்கு தெரியாது செய்யறதை தாண்டி அவங்களுக்காக பேசுறதுன்னு ஒன்னு இருக்கும்ல சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளத்துல மக்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது தமிழ் கேள்வி செந்தில் சார் மக்களுக்காக பேசாம அரசு என்னென்ன சொல்லுதுங்கறதையும் அதோட விளக்கத்தையும் அரசு இதெல்லாம் சரியா செஞ்சுருக்கன்னு முறைல உங்க கட்டுரை முத கொண்டு நான் படிச்சேன் சார் ஏன்டா கூட்டாளிங்க உண்மையா சொல்லிட்டு இருக்கானுங்க நீ ஊரே மாத்திட்டு இருக்கிய அரசு இந்த இடத்துல எல்லாம் சரியா இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இங்க எல்லாம் தப்பு நடந்தது அதோட இத வந்து ஒப்பிட்டு நம்ம பேசணும் அப்படின்னு சொல்றீங்கல்ல இதுதான் சரியா இருக்கா அப்படின்னு கேட்கறேன் பேசுறேன் ரெண்டாயிரத்தி பதினேழு என்னைக்கு டிசம்பர் ஒன்னா தேதி மூணு நாள் சோறு தண்ணி இல்லாம நான் வந்து இங்க இருந்தேன் நியூஸ் ஒன் தமிழ் ஆபீஸ்ல இருந்தேன் இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிறேன் போட மரியாதையா இன்னைக்கும் இன்னைக்கும் நான் கலத்துறேன் திருப்பி சொல்றேன் இன்னைக்கும் நான் கலத்துறேன் என்ன அந்த இடங்களுக்கெல்லாம் சார் போனீங்க ஓஹோ எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சிட்டு வழுக்க டைம் உங்களுக்கு ரெடி இன்னைக்கு நான் கலத்துல என்னது அரசின் மூலமாக மரியாதைக்குரிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மூலமாக அந்த உதவிகளை பெற்று எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்து குரலற்றவரின் குரலா மக்களுடைய வழிகளை பதிவு செஞ்சீங்களா சார் அப்படின்னு கேளுங்க அரசை எதிர்த்து பேசுனீங்க அதான் கேள்வி மக்களோட வலிகளை பதிவு செஞ்சீங்க எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே மக்களோட வழினா எதுன்னு சொல்லுங்க ஐயோ ராமா என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட கூட்டி சேர வைக்கிறேன் எனக்கு வெறி இங்க இருந்து போயிடுறேன் இப்போ புளியந்தோப்புல வட சென்னையில மக்கள் வந்து நாலு நாளா சாப்பாட்டுக்கு கஷ்டம் ரெண்டாவது சார் வந்து அத அந்த நேரத்துல பேசிட்டு எல்லாரும் எல்லாரும் போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயுமே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நீ ஃபீல்டுல இருந்து கேள்வி கேட்டு அதான் உங்க கேள்வி ரெண்டுமே பண்ணீங்க இல்ல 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 மன்னிக்கணும் தப்பு அதான் சொல்றேன்

அரி ரொம்ப கொடூரமா வச்சிருக்கணும் நம்ம ஏன்னா சும்மா ஓரளா வந்து புறச்சத்துல அம்மா அவருடைய ஆச்சியில் எல்லா பணியில அப்படி இல்லாம கரெக்டா சொன்னா மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் ஐயா இது நான் யாரு யாரோ மாப்பிங் பண்ணிருக்காங்க ஐயையாருக்கார

எங்க சொல்லிருக்காங்கன்னு சொல்லுங்க ரெண்டாயிரத்தி நீங்க நீங்க பாருங்க சார் போய் பாருங்க ஐயோ என்னால முடியல ஜெயலலிதா சிறப்பாக கையாண்டார் இப்ப கையாளுங்க பத்தி என்னோட கேள்வி கிடையாது ஜெயலலிதா அவர்களை ஆட்சியில நடந்த பிரச்சனைகளை குறை சொன்னவங்க இப்ப மறுபடியும் இந்த ஆட்சியிலையும் குறை சொல்றாங்களே அது பத்தி உங்களுடைய கருத்து அதை சொல்லிட்டு இருக்க அதை சொல்லிட்டு இருக்க ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காது நேரத்தை கிடைத்தாத நல்ல விவரமா பேசு இதுல அன்னைக்கு எத்தனை பேர் மரணம் நீயே சொல்றா அபிஷியலா முன்னூறு தாண்டி இன்னைக்கு எத்தனை பேர் மரணம் இருபத்தி நாலு இருபத்தி நாலு இதுக்கான கிரெடிட் அரசு கொடுக்கலாமா

ஒரு உயிர் போனாலும் தப்பு நான் சொல்றேன் ஆமா சார் அப்ப நீங்க இல்ல இல்ல குறைஞ்சிருக்கு இல்ல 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 அதுக்கு அரசுக்கு கிரெடிட் கொடுக்கணும்னு சொல்றோம் நான் கிரெடிட் கொடுக்கணும்னு யாரும் கேக்கல நீங்க சொன்னீங்க இல்ல இல்ல கொஞ்சம் பொறு மிஷின் நிக்கட் இதுக்கான கிரெடிட் அந்த அரசு கொடுக்கலாமா ஏன் இப்படி வளர்றீங்க கோயிலுக்கு போனமா ஊருக்கு புறப்பட்டமா இருக்கலாம் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணப்படாது புதிய தலைமுறை அலுவலகம் தண்ணியில முங்கிச்சு ஆமா யாருடைய தப்பு ஜெயலலிதா அவர்களின் தவறு இன்னைக்கு புதிய தலைமுறை அலுவலகம் உங்களை இல்ல இதுக்கு இந்த கிரெடிட்டை யாரு கொடுக்கலாம்னு மட்டும் தான் சொல்லுங்க என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டாப்பாயில போன ரோட்ல அடிச்சுட்டு வரல இல்ல

தவிர்க்கப்பட்டுச்சு ஐயோ ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களை மாட்டிட்டு போடுற பாடு சரி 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 ரொம்ப திட்டவும் முடியல ஒரு அளவுக்கு மேல வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுரும் மூணு வேற பயமா இருக்கு ஜெயலலிதா அம்மா அன்னைக்கு ரோட்டுக்கு வந்தாங்களா மக்களை பார்த்தாங்களா ஜெயலலிதாவுக்கு ஒரு விதமான பார்வை ஸ்டாலினுக்கு ஒரு விதமான பார்வை இல்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொண்ட பிறகாகவும் இப்படி ஒன்று நடக்குது ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்க ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்கான்னு சொன்னது யார் தெரியும் அமைச்சர் மாசுப்ரமணியே பேசினார்

கண்ணீர் ஒழி பாண்டுக்குள்ள போயினுகது அறுவல அந்த அத பராட்டுவோம் நடக்காததை உரிச்சிப்போம் இதான் சார் யாம் பாயிண்ட் நடந்ததை பாராட்டுவதற்கு இல்ல சம்திங் இதெல்லாம் நடந்துருக்கு இதனால நல்லா நடந்திருக்குன்னு சொல்றதுக்கு டிஐபி இருக்க அது அது என்ன சார் இல்ல இல்ல ஒரு சார் அது அந்த வார்த்தை நான் முரண்படுறேன் போ பத்திரிக்கையாளர்கள் அப்படிங்கறவங்க நடந்ததை பாராட்டவே கூடாது இத சொல்லல சனா

கடலியே கலவர தெரியதே ராஜா நான் எப்படி அளவ இருப்பேன் சார் நான் எம்பி வச்சுட்டு 4 ವರ್ಷ கடந்த பிறகு இந்த கதையை பேசிட்டு இருக்கீங்க அப்ப திருப்பி கேட்டா அனுப்புங்க புறநகர்ல உள்ள இருக்கு நகரத்துல உள்ள இருக்கு ஒரு மெட்ரோவை கொண்டு வர முடியல மாநில உரிமை மாநில உரிமை ரிபீட் ரிபீட் எத்தனை நாளைக்கு மக்களை பாத்தீங்க என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா வட மாவட்டத்துல எல்லாம் இருக்காங்க தலித் மக்கள் அப்படியே வெகுண்ட அழிஞ்சு போயிருக்காங்க நாங்க நேருக்கு பதில் சொல்ல முடியுமா வேங்க வேலுக்கு சொல்ல முடியுமா டெல்டால விவசாயிகள் கொந்தளிச்சு போயிருக்காங்க நெல்மணிகள் எல்லாம் முளைச்சு போயிருக்கு